வணக்கம், dollar city news.
காப்பாற்று, காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
tirupur பொங்கிருச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு கொந்தளிப்பு, அந்தளவுக்கு ஒரு ஆவேசம், அந்தளவுக்கு ஒரு எழுச்சின்னே எல்லா பக்கமும் வந்து பொதுமக்களே திரண்டு வந்துட்டுருக்காங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நூல் விலையை குறைக்கிறதுக்காக இந்த போராட்டத்தில் tirupur kaja button உரிமையாளர்கள் சங்கம் அவங்களும் தங்களுடைய பங்களிப்பை செலுத்தி எல்லாரும் மறக்காமல் இந்த 16, 17 இந்த போராட்டத்தில் கலந்துக்குங்க. இந்த உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நூல் விலையை குறைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி tirupur kaja button உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் மிஸ்டர் rudhramoorthy சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு. ஸோ அன்றைய தினம் 16, 17 எல்லா நிறுவனங்களும் அவங்களுடைய ஆதரவை தருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு அவங்க இந்த சுற்றறிக்கையை விட்டுருக்காங்க. tirupur பொங்குச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, என்ன காரணம்னா உள்நாட்டு ஆடை உற்பத்தியாளர்கள், அதாவது டொமஸ்டிக்னு சொல்லுவாங்க, அந்த ஆடை உற்பத்தியாளர்கள் இன்றைக்கி அழகாக திரண்டு ஆண்கள் பெண்கள் எல்லாரும் நிறைய பேர் திரண்டு, நிறைய உற்பத்தியாளர்களும் திரண்டு tirupur மாநகராட்சி முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நேற்று திடீர்னு பஞ்சு விலை வந்து 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. ஒரு கேண்டி 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. நூல் விலை வந்து இந்த மாதம் 40 ரூபா கிலோவுக்கு ஏறி இருந்த சமயத்தில் இப்போது பஞ்சு விலை ஏறி இருக்குது. அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி. இந்த தொழிலை நடத்த முடியுமா, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாருக்கும் வந்திருக்குதுங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் எல்லாருமே தொழிலாளர்கள், முதலாளிகள், சின்ன சின்ன சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. மாநகராட்சி முன்னாடி இருந்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து தொழிலை காப்பாற்றுங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோஷத்தை முன் வச்சாங்க.
காப்பாற்று, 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 காப்பாற்று. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. தடை செய், தடை செய், தடை.
இது மிகப்பெரிய ஒரு எழுச்சின்னே சொல்லலாம். ஏன்னா tirupur இது போன்ற ஒரு போராட்டத்தை வந்து தொழிலாளர்களும் சரி முதலாளிகளும் சரி சேர்ந்து நடத்தினதில்லை. இதற்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கு, நிறைய விஷயத்துலேருந்து சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நூல் விலை உயர்வு, பஞ்சு விலை உயர்வு அப்படிங்கிற விஷயத்தில் இவங்கெல்லாம் கரங்கோத்து இப்படி சேர்ந்து பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு முயற்சின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் இதை வந்து மத்திய மாநில அரசுகள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து சீக்கிரம் இந்த தொழிலை காப்பாற்றுற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம டாலர் சிட்டி நியூஸோடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஜீவாதாரம், அதாவது வாழ்வாதாரமான இந்த பிரச்சனை எப்படின்னா இந்தியாவில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக ஜவுளி தொழில் மட்டும்தான் நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குது, நிறைய பேர்த்துக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கு. ஸோ அந்த தொழிலை நம்ம வந்து நசுக்கக்கூடாது, அதுக்குண்டான எல்லா விஷயங்களும் எல்லோரும் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த ஜவுளி தொழில் துறையினரின் கோரிக்கை. இந்த சமயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து tirupurல இந்த 16, 17 வேலைநிறுத்த போராட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருச்சு.
நீங்களும் உங்கள் சார்ந்த நண்பர்களும் தொழில்துறையினரும் உறவினர்களும் இதற்கும் ஆதரவு நீங்கள் தந்தால் தான் இந்த இவங்களுடைய கோரிக்கை வெற்றி பெறும். ஏன்னா ஜவுளி தொழிலை பொறுத்த வரைக்கும், திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருப்பாங்க. சங்கிலி தொடர் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்து தான் வாழ்வாதாரம் இருக்கும். இது நிதர்சனம், நிஜம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்புவோம்.
காப்பாற்று, காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
பனியன் தொழிலை காப்பாற்று.
அடுத்தடுத்த அப்டேட் செய்திகள் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.